அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கிருஷ்ண பரமாத்மா இந்த கலியுக காலத்துல நம்மளுக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு ஒரு ரகசியத்தை மறைச்சு வச்சிருக்காங்க. கண்டிப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கர்மா தீர்ந்த பிறகுதான் இந்த விஷயம் அவங்க அறிவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய கர்ம வினையும் அகன்றிருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கீங்க, அதே மாதிரி கடன் பிரச்சனையா இருக்கு, அதே மாதிரி வீடு புது வீடு கட்டணும், வெளிநாடு போகணும், என் பையன் நல்லா படிக்கணும், எந்த ஒரு இதுவா இருந்தாலும் சரிங்க, இல்ல திருமண திருமணம் ஆகாம தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்ற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசத்துலயே உங்களுக்கு இதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். அது என்ன ரகசியம் அப்படின்றத பாத்திரலாம் வாங்க. கிருஷ்ண பரமாத்மா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டும்தாங்க. ஆனா இருபத்தி எட்டாவதா ஒரு நட்சத்திரமும் இருக்கு. ஆஹ் நட்சத்திரத்தினுடைய பேர் வந்து அபிஜித் நட்சத்திரங்க. ஜித் அப்படின்னா வெற்றி, வெற்றி பெறுதல் அப்படின்ற பொருள். அபிஜித் அப்படின்னா சிறப்பான வெற்றி பெறுதல் அப்படின்னு சொல்லிட்டு பொருளுங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்ச கிருஷ்ண பரமாத்மா வந்து தன்னுடைய தலையில இருக்கிற மயிலிறகுக்கு பின்னாடி அந்த நட்சத்திரத்தை மறைச்சு வச்சிட்டு இருக்காங்க. இதனுடைய கதையை தான் நம்ம முழுமையா பார்க்க போறோம், மகாபாரத கதையை. நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறோம் அப்படின்னா ஒரு நல்ல நாள், ஒரு நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிப்போம். ஏன்னா அந்த காரியம் இப்போ ஒரு திருமணமே செய்யறோம்னு வைங்களேன், அந்த திருமணம் நல்லபடியா அவங்க வாழையா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். அதே மாதிரிதாங்க ஒரு விஷயம் தொடங்குறதுக்கு முன்னாடி நல்ல நேரமும் நல்ல காலமும் பார்ப்போம். அதே மாதிரிதான் மகாபாரத யுத்த காலத்துல குருஷேத்திர போர் நடக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா சகுனி வந்து நல்ல நாளும் நல்ல நேரமும் பார்த்துட்டு வர சொல்லி துச்சாதனனை அஞ்சு பேர் பஞ்ச பாண்டவர்களான அஞ்சு பேர் கிட்ட வந்து சகாதேவன் கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு துச்சாதனனை என்ன பண்றாரு, சகுனி வந்து அனுப்புறாரு. என்னங்க முட்டாள்தனமா இருக்கே, தன்னுடைய எதிரி கிட்டேவா ஜாதகம் பார்ப்பாங்க யாராவது, அதுவும் அவங்களுக்கு எதிரா ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வர சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. கண்டிப்பாங்க எப்படி அர்ஜுனன் வந்து வில்லாளனுக்கு சிறந்த வில்லாளனோ அதே மாதிரிதாங்க சகாதேவன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தொழில் பக்தியில ரொம்ப சிறந்தவன் அப்படின்னே சொல்லலாம். எதிரியே வந்தாலும் அதற்கான நேர காலத்தை கரெக்டா குறிச்சு கரெக்டா இதன்றதுல சகாதேவனுக்கு இணையானவன் யாருமே கிடையாது. முக்காலமும் உணர்ந்தவன் வந்து பாத்தீங்கன்னா சகாதேவன், கிருஷ்ண பரமாத்மாவும் வியாத வியாசரும் தாங்க. இந்த மூணு பேருக்கு தான் போருக்கு அப்புறமா என்னென்ன நடக்கும், போர்ல என்னென்ன நடக்கும் அப்படின்றது முக்காலமும் உணர்ந்திருந்தாங்க.
இது எப்படி சகாதேவனுக்கு தெரியும் அப்படின்னா, தன்னுடைய பாண்டு தந்தையான அந்த பாண்டு இறந்ததுக்கு அப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடியே சொல்றாங்க, அஞ்சு பஞ்ச பாண்டவர்களுக்கும் என்ன நான் இறந்த பிறகு என்னுடைய உடல் உறுப்புகளை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா சாப்பிட்டா முக்காலமும் உணரும் அந்த திறனை வந்து ஆஹ் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்றதுக்காக பாண்டு வந்து சொல்றாரு. இத தெரிஞ்ச தெரிஞ்ச கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, இத இந்த மாதிரி செஞ்சா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த யுகத்துல பிரச்சனைகள் வரும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாரு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, தன் தந்தைய போய் யாராவது சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு பேரையுமே டைவர்ட் பண்றாங்க. ஆனா அதையும் மீறி வந்து பாத்தீங்கன்னா சகாதேவன் பாண்டுவின் சுண்டு விரலை சாப்பிடுறாரு. அதனாலதாங்க முக்காலமும் உணரும் திறனை வந்து சகாதேவன் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி அவன் எப்ப எந்த நாளை குறிச்சு கொடுத்தாலும் அந்த நாள்ல கண்டிப்பா வெற்றியானது கண்டிப்பா கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயத்த குறிச்சு கொடுத்தாலும் அது அப்படியே நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் அதே மாதிரி எந்த நேரத்தை குறிச்சு கொடுக்கறான்னு பாருங்க. அபிஜித் நட்சத்திர நாளதான் குறிச்சு கொடுக்கறாரு சகாதேவன். இது இந்த நாள்ல போர் தொடங்கினாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கௌரவர்கள் ஜெயிப்பாங்க அப்படின்றதுக்காக. இத தெரிஞ்ச கிருஷ்ண பரமாத்மா சும்மா விடுவாரா? ஏன்னா சத்தியம்தான் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தெரிஞ்சிட்டு இருக்காரு எல்லாருக்கிட்டையும். சரி, இத தெரிஞ்சுக்கிட்ட கண்டிப்பா அந்த நாளுல நம்ம அந்த குருஷேத்திர போர் ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றியானது அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக அதே நாள் அதே நேரம் தாங்க. ஆனா அந்த நட்சத்திரம் வந்து வானில மின்னுதா அப்படின்றத குருஷேத்திர போர்ல ஆரம்பிக்கும் போது யாருமே பார்க்கல. ஆனா அதுக்காக தான் என்ன பண்ணாரு கிருஷ்ண பரமாத்மா, அந்த நட்சத்திரத்தை வந்து தன்னுடைய தலையில இருக்க மயிலருகுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சுக்கிட்டாருங்க. அதனாலதான் குருஷேத்திர போர்ல கௌரவர்கள் நூறு பேரும் இறந்து தோல்வி அடைஞ்சாங்க. பாண்டவர்கள் கிருஷ்ண பரமாத்மா கூட இருக்கிறதுனால ஜெயிச்சாங்கங்க. கதை இதோட முடியுதான்னா கிடையாதுங்க. அதுக்கப்புறம் தேவர்களும் முனிவர்களும் அரசர்களும் எல்லாருமே வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேக்குறாங்க, இப்பதான் போர் முடிஞ்சிருச்சு இல்ல, இப்பயாவது நீங்க அந்த நட்சத்திரத்தை வானில மின்ன ஒழிக்க விடலாம் இல்ல, மத்தவங்களும் அந்த நாள்ல பயனடைவாங்க. எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் முனிவர்களாகட்டும் ஆஹ் தேவர்களாகட்டும் எல்லாரும் அந்த நாளில தொடங்கி வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த நட்சத்திரத்தை நீங்க வானில மின்ன வைங்க, ஒளிர வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. கிடையாது. ஏன் அப்படின்னா இப்ப வந்து துவாபர யுகம் முடிவடைஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமா வந்து க கலியுகமானது வருது. இந்த கலியுக காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கால்வாசி தான் நல்லவங்க இருப்பாங்க, முக்காவாசி வந்து கெட்டவங்க இருப்பாங்க. அப்ப இந்த நட்சத்திர நாள அவங்க பயன்படுத்தினாங்கன்னா தர்மமானது செத்து போகும், இருக்கிற கால்வாசியும் அதர்மம் வந்து தலை தூக்கி ஆடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த நட்சத்திரத்தை வானத்துல ஒளிர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த கால்ல நிக்கிறாரு கிருஷ்ண பரமாத்மா. ஆனா கிருஷ்ண பரமாத்மாவை கே சொல்றத கேட்காம தேவர்களும் முனிவர்களும் என்ன சொல்றாங்க, ரொம்ப மன்றாடி கேக்குறாங்க, தயவு செஞ்சு எங்களுக்காவது நீங்க அந்த நட்சத்திரத்தை ஒளிர விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சரி, நான் உங்களுக்காக ஒரு நாள் பொழுது ஒரு நாள் பொழுது நான் அந்த நட்சத்திரத்துக்கு கொடுக்க மாட்டேன், ஆனா அரை மணி நேரம் வந்து நான் கொடுக்கறேன் ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பாருங்க, முற்பகல் பதினொன்னு நாப்பத்தஞ்சுல இருந்து பிற்பகல் பனிரெண்டு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான் நட்ச வானத்துல வந்து பாத்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரமானது ஒளிருங்க. அந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் கண்டிப்பா வெற்றி அடைவீங்க. அதுக்கு என்னென்ன பண்ணணுங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. உங்க வீட்டுல ஒரு சாதாரண தீபம் ஏற்றி முதன் முதற் கடவுளான விநாயகர் பெருமான வழிபட்டு பெருமாளை மனசுல நினைச்சிட்டு நீங்க உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணுமோ, கடன் பிரச்சனை தீரணுமோ, புது வீடு கட்டணுமா, இல்ல வெளிநாடு செல்லணுமா, அதுக்கப்புறம் கொடுத்த பணம் வராம இருக்கா, எதுவா இருந்தாலும் உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நீங்க நாள்தோறும் இதை கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வெற்றியாளரா கண்டிப்பா இருப்பீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அந்த நாட்களை நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா ஜெயிக்க முடியுமான்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியுங்க. நம்பிக்கையே நான் நம்பிக்கை இருந்தா கண்டிப்பா எதுவுமே மாறுங்க. ஆஹ் திங்கக்கிழமை அப்படின்னீங்கன்னா கல்வியும் வேலை அப்புறம் மேலதிகாரிகளின் தொந்தரவு வந்து பாத்தீங்கன்னா தீருங்க. செவ்வாய்க்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஆஹ் விசேஷம் இருக்கு இல்லைங்களா, இதை நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை பாத்தீங்க அப்படின்னா புது வீடு கட்டணும், அதுக்கப்புறம் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நீங்க செவ்வாய்க்கிழமையில நீங்க பயன்படுத்துங்க அபிஜித் நட்சத்திரத்தை. புதன்கிழமை பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம், ஆஹ் கொடுத்து நீங்க ஒருத்தர் கிட்ட காசு கொடுத்துட்டு இருக்கீங்க, ஆனா அவங்க குடுக்காம ரொம்ப இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க, அவங்க குடுக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஜித் நட்சத்திரத்துல நீங்க விளக்கை ஏற்றி விநாயக பெருமான வழிபட்டுட்டு பெருமாளை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை அவங்களுடைய பேரெல்லாம் சொல்லி நீங்க மனசுக்குள்ள நினைச்சு வானத்தை நோக்கி கும்பிடுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை எதுக்கு சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வியும் வெளிநாடு செல்லவுங்க. வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா நினைத்த பெண்ணை ஆகட்டும் பையனை ஆகட்டும் நீங்க மனம் முடிக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கை மேல பலன் கொடுக்கும். ஆஹ் சனிக்கிழமை பாத்தீங்க அப்படின்னாக்கா சண்டை சச்சரவுகள், இப்ப கோர்ட்ல ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்கெல்லாம் நீங்க தெரிஞ்சுட்டே இருக்கீங்க, அப்போ இதெல்லாம் தீரணும் அப்படின்னா நீங்க சனிக்கிழமை அதை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்க அப்படின்னாக்கா வினைகள் அகலும், உடல் ஆரோக்கியம் கை கூடவுங்க. கண்டிப்பா இத மனசுக்குள்ள நினைச்சு செஞ்சீங்க அப்படின்னா பக்தியோட செய்யுங்க. கிருஷ்ணரை நினைச்சு நம்ம எந்த ஒரு விஷயத்தும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு தாங்க. கமெண்ட்ல ஜெய் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு பதிவிட்டுட்டு போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பா அவங்களும் பயனடையட்டும். ஒரு அஞ்சு பேருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.